ஊர்லேருந்து வந்த என்னோட அக்கா ஆந்திராவில் ரொம்ப ரொம்ப ஃபேமஸான பருப்பு பொடி எப்படி செய்யணுந்தாங்க எனக்கு சொல்லிக் கொடுத்தா. நான் உங்களுக்கு அதை அப்படியே சொல்லிக் கொடுக்குறேன். இதை நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு மூணு மாதத்துக்கு கவலையே கிடையாதுங்க. அதுவும் பேச்சுலர்ஸுக்கெலாம் ரொம்ப ரொம்ப இது ஈஸியான ரெசிபிங்க. இது ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டா நம்ம ரைஸ் மட்டும் குக் பண்ணிவிட்டு அதை கூட கலந்து சாப்பிட்டுடலாம். வீடியோக்குள்ளே போயிடலாமா? அதுக்கு ஒரு பவுல் ஃபுல்லாக துவரம் பருப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு கால் பவுல் கடலை பருப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இது ரெண்டுத்தையும் ஒரு டூ மினிட்ஸ் நல்லா வறுத்துருங்க. நெக்ஸ்ட் இது கூட கால் பவுல் பாசி பருப்பு இருக்குல்ல, சிறு பருப்பு, அதை ஆட் பண்ணிக்கோங்க. துவரம் பருப்பும் கடலை பருப்பும் கொஞ்சம் லேட் ஆகுங்க, அதனால தான் நம்ம டூ மினிட்ஸ் முன்னாடியே வறுத்துக்கிறோம். இது கூட மூணு ஸ்பூன் உளுத்தம் பருப்பு ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் பிளாக் யூஸ் பண்ணால் ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. நான் வந்து ஒயிட் போட்டிருக்கேன். நெக்ஸ்ட்டு மூணு ஸ்பூன் ஜீரகம் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி நல்லா வறுத்துருங்க. நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ நல்லா வறுக்கிறீங்களோ அவ்வளோ நாள் வந்து உங்களுக்கு ஸ்டோராக வச்சுக்கலாங்க, வீணாக போகாமல் இருக்கும் உங்களுக்கு. நல்லா ப்ரௌன் கலரில் வர வரைக்கும் அந்த அளவுக்கு வறுத்துக்கோங்க. பாருங்கள் இப்படி இருக்கா, இப்போ எப்படி சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்கள். பாருங்கள் இந்த மாதிரி ஆயிடுச்சு பார்த்தீங்களா, கலர் ஃபுல்லாக சேஞ்ச் ஆயிடுச்சு. இதை வந்து நம்ம ஒரு பிளேட்டில் ஆட் பண்ணி ஆற வச்சிடலாம். இதுக்கு வந்து நெக்ஸ்ட்டு நம்ம காரம் போடணுங்க. மிளகா இருக்குல்ல, காஞ்ச மிளகா, அதை ஆட் பண்ணிக்கலாம். ஒரு பன்னெண்டு டு பதினஞ்சு மிளகா, அதே அளவுக்கு பூண்டு போட்டுக்கலாம். ஒரு ரெண்டு சின்ன பூண்டு ஃபுல்லாக உரித்து இது கூட நம்ம ஆட் பண்ணிடலாம். பூண்டு என்றைக்குமே தோலோட போடாதீங்க, உரிச்சே போடுங்க. நெக்ஸ்ட்டு இதுக்கு தேவையான கல் உப்பு ஆட் பண்ணிடலாங்க. ஒரு நாலு விரல் சைஸ் அளவுக்கு போட்டால் போதும். போட்டு நல்லா வதக்கிடுங்க. பார்த்திங்கன்னா நல்லா வாசனையும் வந்துருச்சுங்க. இப்போ நம்ம அதே பிளேட்டில் ஆட் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க. இப்போ இதை நீங்கள் நைஸாக அரைச்சிட்டிங்கன்னா சூப்பரான ஆந்திரா பருப்பு பொடி தயாராகிடுச்சு. ஆக்சுவலி எனக்கு இந்த கிளாஸ் பாட்டில் ஃபுல்லாக வந்துச்சுங்க. நான் வந்து வீடியோ எடுக்க மறந்துட்டேன், அதனால் இப்படி எடுத்திருக்கேன். ஓகேவா? அந்த பார்டரை நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. நெக்ஸ்ட் வந்து ஒரு பிளேட்டில் நம்ம ரைஸ் போட்டுடலாம். ரைஸ் போட்டுட்டு கண்டிப்பாக நெய் ஊற்றுங்க, டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். உருக்குன்னு நெய் இருக்குல்ல, அதை ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற பருப்பு பொடி இது கூட ஆட் பண்ணிடலாம். பாருங்கள், ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்துட்டு சூடான மிளகு ரசம் இருக்குல்ல, அதை ஆட் பண்ணிக்கலாம். இந்த மிளகு ரசம் அம்மா ஸ்டைலில் எப்படி செய்யணும்னு நான் வீடியோ போட்டிருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இதை ஊற்றி சுட சுட சாப்பிட்டிங்கன்னா சும்மா டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும் மக்களே. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் இதை விடவே மாட்டீங்க. காலியாக காலியாக நீங்கள் இதை அடிச்சுக்கிட்டே இருப்பீங்க. உங்களுக்கு வந்து ஸ்கூல், காலேஜ், ஆஃபீஸ் வந்து நீங்கள் அவசரமாக போகணும் அப்படின்னா இது வந்து உங்களுக்கு கை கொடுக்கும் அந்த சமயத்தில். அவ்வளோதான் மக்களே. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மார்னிங் ஒரு சூப்பர் வீடியோவில் பார்க்கலாம். பாய். அது வரைக்கும் விடைபெறுவது உங்கள் சூப்பரான பிடிபி சேனல்.